600க்கும் மேற்பட்ட பகுதிகளை கடந்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த உங்கள் இதயம் மெகா தொடர் பரபரப்பான கதைக்களத்தில் விறுவிறுப்பான திருப்பங்களுடன் இறுதி கட்டத்தை நோக்கி இதயம் கிராண்ட் கிளைமேக்ஸ் உங்கள் ஜீ தமிழில். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர்றது இதயம் மெகா தொடர். இந்த தொடர் வந்து மதிய நேர வேளையில ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு வர நிலையில இப்ப இந்த தொடர் வந்து கூடிய விரைவில் முடிவுக்கு வர இருக்குது. ஆமாங்க, இந்த தொடரை முடிச்சுட்டு இந்த தொடரோட இரண்டாம் பகுதியை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே பார்க்கப்படுது. முதல் சீசனை முடிச்சுட்டு இரண்டாம் சீசன் வந்து புத்தம் புதிய கதைக்களத்தோடு ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட எபிசோடுகளோட கடந்து இந்த சீரியல் வந்து நம்பர் 1 ஸ்லாட்ல ஆஃப்டர்நூன்ல ஜீ தமிழ்ல நிறைய நேரங்கள்ல இருந்திருக்கு. மக்கள் மனதிலையும் நல்ல வரவேற்பு இந்த சீரியலுக்கு இருக்கு. இந்த வரவேற்பை அப்படியே தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சீரியலை முடிச்சுட்டு இந்த சீரியலோட இரண்டாம் பகுதியை ஜீ தமிழ் வந்து ஒளிபரப்பு பண்றதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. ஜீ தமிழோட இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே comment பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.